சங்குப்பட்டின பாலம் திருப்ப நிர்மாணிக்கணும். டீ கேட்டால் இங்கே நெஸ்கோபியா மிஷினில் அடிச்சுட்டு தராங்க. டீ போட பஞ்சு படுறாங்களே என்ன 4 மணித்தியாலம் எடுத்திருக்கு வவுனியா வாரதுக்கு. அப்போ கொழும்பு போகிறதுக்கு விடிஞ்சிரும். மரத்துக்கு பின்னால் ஒளிச்சு தான் நிற்பினோம். ரெண்டு ஸ்பீட் கேமராக்களோட நிற்கிறோம். அவ்வளோ டிராஃபிக் மறைச்சு தான் வச்சுக்கணும். இந்த போகிறது தான் சிக்கலாக இருக்குது.
12 மணி தேலமா ஆட்டோ ஓடிக்கொண்டிருக்கிறோம். விடிய 6 மணிக்கு வெளிக்கிட்டேன் நான்.
ஆட்டோ ஓடி கொண்டுக்கிறோம். கூடுதலான ஆட்கள் சொல்லிக்க நம்பல. கொழும்புல வந்து யாராவது வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். என்னென்னா வந்து இன்றைக்கு விடிய 5 மணிக்கு வந்து ஒரு பயணம் பலிக்கிறதுன்னு முடிவெடுத்துனாங்க. இந்த முடிவு எப்போ எடுத்துனாங்கன்னா வந்து நேற்றிரவு ஒரு 10:30க்கு தான் முடிவெடுத்துனாங்க. அப்போ விடியவே எழும்பி வெளிக்கிட தொடங்கியாச்சு. 5 மணிக்கு யாழ்ப்பாணத்தை விட்டு வெளிக்கிடணுமென்றது எழும்பவே 5:10 ஆயிட்டு. இப்போ இங்கேருந்து வந்து எங்கே போக போகிறோம்னா வந்து கொழும்புக்கு தான் போக போகிறோம். கொழும்புக்கு வழமையாக வந்து பஸ்ஸில் தான் போயிருக்கிறோம். ஆனால் இந்த முறை வந்து நான் வச்சுக்கிறேன் அந்த 2 ஸ்ட்ரோக் ஆட்டோ இருக்குது தானே, அந்த 2 ஸ்ட்ரோக் ஆட்டோவில் கொழும்புக்கு போக போகிறோம். என்னோட சேர்த்து கயன் மற்றது ஜெரின் அவையில் வந்து வரப்போயினோம். அதோட இந்த ஆட்டோவில் போகிறதுக்கு முன்னமே வந்து கணக்கு பேர் சொன்ன வந்து போயிடாது, இடையில பழுதாயிரும் போகாதாண்டு. சரி ஒருக்கா நாங்கள் ஒரு முயற்சி செய்து பார்ப்போமேன்றதுக்காண்டி எழும்பிட்டேன். எடுத்தான் வலிக்கிட போகிறேன். என்னெல்லாம் நடக்குதுன்ற பாப்போம். அதோட இந்த முறை வந்து கொழும்புல வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து கொஞ்ச நாள் ஒரு கன நாள் நினைக்கலாம், அந்த அளவு நாள் வந்து நிற்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு கிழமை கிட்ட நிற்போம். அதோட ஆட்டோவில் போகிறபடியாக வந்து கன இடங்களுக்கு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மெயின் ஆட்டோவில் போகிறோம்னா வந்து போன முறை நாங்கள் கொழும்பு போய்க்க வந்து போக்குவரத்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. எங்கே போகிறோம்னாலும் வந்து ஊபர் போட வேண்டி இருந்தது. ஊபர் வர்றதுக்கு 10-20 நிமிஷத்துக்கிட்ட ஆயிரும், 10 இல்லை 20-25 நிமிஷத்துக்கிட்ட ஆயிரும். சில விட பிக் பண்ண மாட்டோம். அதனால் இந்த முறை நாங்கள் சுதந்திரமாக ஒரு இடத்துக்கு போகணுன்றக்காண்டி ஆட்டோவில் போகிறோம். பாப்போம் என்ன நடக்குன்னு தொடர்ந்து அப்படியே பாருங்க. அதோட கொழும்புல வந்து யாராவது காணொளிகள் எடுக்கணும், அதாவது கொழும்புல வித்தியாசமான இடங்கள் இருக்குது, அது இல்லாட்டி கொழும்புல இருக்கிறவங்களோட உணவகங்கள், வியாபார ஸ்தலங்கள், அப்படி இல்லாட்டி வீடுகள் ஏதாவது விற்பனை, அப்படி ஏதாவது காணொலியாக பதிவு செய்யணுமெண்டா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் கோல் எடுப்போம். கொழும்புல நிற்க போகிறோம். அந்த நிற்கிற காலத்தை வந்து பிரயோசனப்படுத்திக் கொள்வோம்ன்றக்காண்டி உங்களுக்கு இதை தந்துக்கிறேன், நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்க. சரி, என்னெல்லாம் ஃபன் போகிற இடங்கள்ல நடக்குதுன்னு பார்ப்போம். போய் சேர்றமான்றதே ஒரு கேள்வியாக இருக்குது. பார்ப்போம், ஃபன்னாக போவோம் வாங்க. இப்போ அங்காள பக்கம் வவுனியா தாண்டினா பிறகு இந்த ஆட்டோவுக்கு வந்து ஒயில் இல்லை. இது 2 ஸ்ட்ரோக் ஆட்டோ, இதுக்கு ஒயில் கலந்து தான் போடுறது. அதனால் இங்கே வந்து கொஞ்சத்தை வேண்டி கொண்டு போகிறோம். பிறகு அங்கால சிக்கல் படுவோம் காரணத்தினால இங்கே திருநெல்வேலியில் இந்த செட்டில் வந்து வேண்டிட்டு போகிறோம். ஏண்டா சிக்கலாயிரும். இதுக்கு ஒயில் கிழக்காம ஓடினா வந்து பிஸ்டன் அடிச்சிடும்.
5 மணிக்கு யாழ்ப்பாணத்தை விட்டு வெளிக்கிறோம்னு சொன்னாங்க. இப்போ வந்து 6:30 ஆகுது. 6:30க்கு தான் வெளிக்கிறோம். இந்த ஆட்டோ வந்து 40க்கு மேலே ஓடாது, 40 50 அப்படி தான் ஓடும். இன்றைக்கு விடிய போது பார்ப்போம். 6:30க்கும் சேர்ந்து வெளிக்கிறோம். எத்தனை மணிக்கு அங்கே போய் சேர்றோம்னு நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இந்த வானங்கள் வேறுங்க சக்கச்சேவலன் இருக்கு. ஏன் விடிய வலிக்கிறோம்னா விடிய ஓடினா வந்து வேலைக்கு போய் சேரக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் வந்து டிராஃபிக் கூடிடும். மக்களே 6:54 ஆகுது. இப்போ தான் சங்குப்பட்டியை வந்தடைகிறோம். சங்குப்பட்டின்ற பாலம் திருப்ப நிர்மாணிக்கணும் போல இருக்கு. இங்கே பாருங்க, சைட்டால எல்லாம் மூடி கட்டி இருக்கு. இது வந்து கிட்டடியில் பிரச்சனை வந்த காரில் பிடிச்சி உடையக்கூடிய நிலைமையில இருக்கண்டு திருப்ப மீள் நிர்மாணம் செய்து கொண்டிருக்கணும். இது முதல் இந்த பாலம் கட்டின உடனே இதால் வரைக்கும் எல்லாம் புழுவம் மேலே ஏறிட்டு இப்படி இறங்க. இப்போ நல்ல அழகாக இருக்குது. இந்த வீதியில எல்லாம் பட ஷூட்டிங் எல்லாம் நடந்தது. கொஞ்சம் இழுத்து தான் போகிறோம். ஏன்னா வந்து போன முறை நாங்கள் வவுனியா போனாங்க. வவுனியா போகிறதுக்கே 4 மணி நேரம் பிடிச்சிட்டு இந்த முறை எவ்வளோ நேரம் பிடிக்குதுன்னு பார்க்குறக்காண்டி பெருசாக ஒரு இடத்துல நிப்பாட்டாம அப்படியோ போயிட்டு பாப்போம் கொண்டு இருக்கிறோம். வவுனியா கிட்ட முட்டா போன மட்டும் அங்கால போய் சேர்ந்துடும் வேண்டாம்.
ஓ, வவுனியா போனாலே கிட்டத்தட்ட ஒரு சென்டர் மாதிரி.
அப்போ வவுனியா
அங்கால அனுராதபுரம் போயிட்டா பாதி தூரம் வந்துட்டோம்னு நம்பிக்கை வந்துடும்.
அதான் அப்போ வவுனியாவுக்கு முதலாவதா வேலைக்கு போய் சேருவோம். அதுக்கு பிறகு கொஞ்சம் ஸ்லோவாக போவோம். ஏன்னா அதுக்கு பிறகுதான் சன நெரிசல் வந்துடும். இங்கால பெருசாக க்ரௌட் இருக்காது. இந்த வீதிகள்ல எல்லாம் வந்து இந்திய பட ஷூட்டிங்கள் நடந்தது. மற்றது வந்து இந்த கரையில இருக்கிற சோலார் லைட்டுகள் எல்லாம் முதல் எரிஞ்சது. இப்போ ஒன்றுமே இரவுல வந்தாலும் பெருசாக எரியாது. அதை வந்து ஒரு விஷயம் செய்தால் வந்து அதை என்னென்னு சொல்றது, அதை மெயின்டைன் பண்ணுறதுன்றது இங்கே பெரிய ஒரு பிரச்சனையாக காணப்படுது. இப்போ கிளிநொச்சி மாநகருக்கு வந்துட்டோம். 7:52க்கு கிளிநொச்சியை வந்தடைஞ்சிட்டோம். பரவாயில்லை, இதே ஸ்பீடுக்கு போனால் இன்றைக்கு இரவு 8 மணிக்குள்ள போய் கொழும்பு நிற்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோவில் வலிக்கிறேன்னு எல்லாத்தையும் வந்து இப்போ காய விடுற பொருளாக மாற்றிட்டான். என்னன்னா வந்து இரவு ஒரு 10 மணிக்கு பிறகுதான் போக வேண்டிய முடிவெடுத்தது. எல்லாம் திடீர் திடீர் ஆயத்தங்கள்லான்னு. முதலண்டா ஒரு விஷயம் போறேன்னா வந்து முதல் ஒரு இடத்துக்கு போறேன்னா வந்து முதல் 2-3 நாளைக்கு முதலே ஆயத்தம் செய்திருவோம். இப்ப எல்லாம் அப்படி இல்லை, உடனே யோசிச்சுட்டு உடனே வலிக்கிறது. அப்ப அப்படித்தான். இப்ப நாங்கள் முருகண்டிக்கு வந்துட்டோம். இதுல வளமையா நிப்பாட்டிட்டு போறோம். நாங்கள் இப்ப முருகண்டியில நிப்பாட்டிட்டு ஒரு கொஃபி ஒன்று அடிச்சுட்டு போவோம்னு வந்திருக்கிறோம்.
இல்ல, பொதுவா வந்து வாகனக்காரர் எல்லாமே வந்து முருவாடில நிப்பாட்டுறது.
நிப்பாட்டிக்கணும். ஏன்னா வந்து போய்க்கையும் வரைக்கையும் பாதுகாப்பாக கொண்டு வந்து சேரப்பா அண்டு கயனை பார்த்ததோ இஞ்சால வேன் நிப்பாட்டுற இடத்துல நிப்பாட்டுறா. டேய் அங்கே முன்னுக்கடி, திருப்பு திருப்பு ரிட்டன் அடி, வட்டம் அடி, அங்கே பார்க்குற மாதிரி நிப்பாட்டு.
அதான் அடிங்க, அதான் அடிங்க.
அங்கே அதில் அடி, நேரம் வண்டி அடி, அங்கே அங்கே அடி, அங்கே அடி, அதில் அடி. இந்த வேனை பக்கத்தில் நிப்பாட்டுறா.
அங்க அந்த வேன் அடிங்க.
எங்கடா ஆட்டோ வேன் அப்படி என்னடா குறைவு?
இந்தியால பக்கத்துல அடிங்க.
அப்படி அடி, அதுக்கு பக்கத்தில் அடி.
வேணாம், ஜீப்ஸ் தான் எடுத்துட்டு போக மாட்டாங்களே.
எடுக்க மாட்டான், தொடக்கூட மாட்டான்.
நாட்டுக்கு வரட்டு. பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கு. டேய் போனா பிரசாதம் தருவான், போனா சுண்டல் வேண்டலாம். அதில் வந்து டீ ஏதாவது குடிச்சிட்டு போகணும்னு வந்துக்கிறோம்.
சரி, நல்ல வேலைடா.
இங்கே எவனு டீ கேட்டால் இங்கே நெஸ்கோபியா மிஷினில் அடிச்சுட்டு தராங்க. டீ போட பஞ்சு போடுறாங்களே என்னடா. இதில் வந்து கொஃபியும் இங்கால சம்சா சொல்லிக்கிறோம். பரேகை வந்து அடிச்சுட்டு வந்தாங்களே ஒரு 2000 ரூபாய்க்கு. இப்போ அடுத்ததாக வந்து முருகண்டி தாண்டி அடுத்த செட்லேயே 2000 ரூபாய்க்கு அடிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 12,000 முடியுமான்னு நினைக்கிறேன். என்ன கொழம்பு போய்க்க பஸ்ஸில் போட 9,000.
பஸ்ஸில் போனோம்.
பாப்போம், பெட்ரோல் கொஞ்சம் கூட தான் பிடிக்கும். பாப்போம். வவுனியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 9:52க்கு சரியா வவுனியா வந்துட்டோம். ஏற்கனவே நான் சொன்னேன் 10 மணி ஆகும் வந்து, கிட்டத்தட்ட 8 நிமிஷத்துக்கு முதல் வந்திருக்கிறோம். சொல்ல போனா 4 மணி நேரம் எடுத்திருக்கு வவுனியா வாரதுக்கு. அப்ப கொழும்பு போறதுக்கு விடிஞ்சிரும். பாவம் என்ன நடக்கண்டா.
நான் நிற்கிறேன். ஹைனாஸ் ஹைனாஸ் 40 தாண்டினா பிடிச்சிருவான். போறா.
வலிக்கிட்டாங்க.
எங்கால பகுதியில கூடுதலா இந்த போலீஸ் அதிகாரிகள் நிக்கிறவ, அதுவும் இந்த இப்படி மரத்துக்கு பின்னால ஒளிச்சுதான் நிப்பினான். இந்த பாருங்க,
ஹைனாஸ் ஹைனாஸ்.
பப்ளிக்க கடமையாட்ட மாட்டீங்க.
2 ஸ்பீட் கேமராக்களோட நிக்கிறான். வவுனியா கயனத்தான் ஓட விட்டுருக்கிறோம்.
பண்ணிட்டியாடா?
ஒரு பாட்டு பட்டி ஒன்று கொண்டு வந்தாங்களோ, அதுக்கு வந்து இந்த சார்ஜர் பின் வந்து பிரச்சனையாக இருக்குது. இது வந்து டிரெக்ட் கரண்ட்லாம் அடிக்கலாம், ஆனால் போய்க்க ஒரு பாட்டு இருந்தால் நல்லா இருக்கும்.
இல்லாட்டியா நீங்க பாடிக்கொண்டு வாங்க.
என்ன வந்து காதெல்லாம் அடைக்குது.
நாங்க பாட்டு படிக்க கண்ணா அறிவாங்க.
சின்ன பேக்கை விட்டுட்டு வாரா, அதுக்கெல்லாம் தங்கம் எல்லாம் கிடக்குடா. 10 கிலோ தங்கம் கட்டி கொண்டு வரோம், பேக்கை விட்டுட்டு வாரா. அண்ணா அந்த பின் தாங்க ஒன்றாத ஆயிட்டா. ஓகே ஓகே சரியா. இந்த பாட்டு வந்து கயனுக்காக ஒப்படைக்கப்படும் பாட்டு.
மதவாச்சி டவுனால் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்டொப் ஒன்று அடிச்சுக்கிறோம். 11 மணி ஆகுது. காலமை சாப்பாடு மத்தியான சாப்பாடு எல்லாம் சேர்த்து இங்கே தான் சாப்பிட போகிறோம்.
11 மணி.
11 மணி. என்னென்னு சொல்கிறேன், நல்ல கடை. வளமையாக இஞ்சால போய் இதில் ரெண்டு சாப்பிட்றாங்க. இதில் மத்தியான சாப்பாடு அப்படியே முடிச்சுட்டு போவோம். சாப்பாடு பஃபெட் தான். இதில் போட்டுருக்கு பாருங்கள் விலை நிலவரங்கள்லாம் நல்லா இருக்கும். வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்கும். இங்கே மீன் பொரியல், முட்டை, சிக்கன் அப்படி எல்லாமே இருக்கும். விலையும் கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்கும். எவ்வளவும் போட்டு சாப்பிடலாம். என்ன இரவு சாப்பாடையும் சேர்த்து எப்படி. Thank you. அதோட இங்கே பார்த்தீங்கன்னா எங்களை இந்த தாமரை இலையில தான் சாப்பாடு தருவினோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கண்டு சும்மா வேறு லெவலாக இருக்கும். இதில் வந்து பருப்பு, இது பைத்தங்காய் குழம்பு, மற்ற இது வந்து அம்பர்லங்காய், இது வந்து என்ன சாமானது பொன்னாங்காணி வர, இங்கால மீன் பொரியல், குளத்து மீன் வேறு லெவலாக இருக்கும். சும்மா வேறு லெவலாக இருக்கா சாப்பாடு. எவ்வளவும் போட்டு சாப்பிடலாம். இப்படி ஒரு கடை ஒன்று யாழ்ப்பாணத்தில் திறந்தீங்கன்னா மூடிடுவீங்க உடனே. முடிஞ்ச உடனே இங்கால வந்து இப்படி வெப்பினம் ஃப்ரூட் சலாட், மற்றது இங்கால வட்டிலப்பம், ஜோக்கெட், அப்படி எல்லா ஐட்டமும் வெப்பினம். தேவையாண்டா எடுத்து சாப்பிடலாம். சாப்பாட்டை பற்றி சொல்லியே ஆகணும். வேறு லெவல் சாப்பாடு. சும்மா ரெண்டாம் தரம் போட்டு பனி அடிச்சாச்சு. அந்த அம்பர்லங்க குழம்பு கொண்டு வச்சு நம்ம அந்த மாதிரி அது வந்து அம்பர்லங் காய் அண்டைக்கு காயில் தான் வைப்போம். ஆனால் இது வந்து பழம் அப்படி ஒரு நசிக்க சும்மா வேறு லெவலாக இருக்கும். ஒரு ஃப்ரூட் சலாட் ஒன்று அடிப்போம். இன்றைக்கு என்ன சொல்கிறேன், இன்றைக்கு ஒரு நாள் ஃபுல்லாமே சேர்த்து இங்கேயே சாப்பிட்டோம். சலாட், பப்பா பழம் எல்லாம் போட்டிருக்கு. சாப்பிட்டுட்டு இதை அடிச்சுட்டு ஆட்டோவில் வைக்க நித்திரை ஒன்று அடிக்க சரி.
பையனை ஆட்டோ
என்ன காய் காய் நித்திரை உள்ள போதான். இவ்வளோ நேரம் ஓடி வந்துட்டு சாப்பிட்ட களைப்புல நித்திரை உள்ள போதான்.
நாளைக்கு
உண்ட மயக்கம்.
உண்ட மயக்கம். அப்பா சாப்பிட்டுட்டு வெளியே தான் வேறதான் தெரியுது வண்டி எவ்வளோ தள்ளி நிற்குதாட்டு. சாப்பாட்டை குறைப்போம், உடம்பை குறைப்போம்டா எங்க வாய் விடுதில்லையே. வேறு லெவல் சாப்பாடு. கட்டாயம் நீங்கள் இங்கால பகுதியில் போய்க்க இந்த கடையில் நிப்பாட்டி ஒரு மதிய நேர சாப்பாடு ஒன்று சாப்பிட்டு பாருங்க, தெரியும். இப்போ என்னென்னு சொல்கிற, கூடுதலாக கடையில் வந்து நல்ல சாப்பாடு கிடைக்காதுன்னு தான் எல்லாருமே வந்து சொல்கிற விஷயம். ஆனால் இந்த கடையில் சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலாக இருக்குது. அதாவது கொடுக்குற விலைக்கு ஏற்ற தரம். நாங்கள் 3 பேரும் சாப்பிட்டு நாங்கள் வந்து 2030 ரூபா வந்தது. அதோட 2 ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து நாங்கள் ஜோக்கெட் எடுத்து நாங்கள் எல்லாம் சேர்த்து தான் அந்த விலை வந்தது. கொடுத்த விலைக்கு அதை விட எங்களுக்கு திருப்தின்னு தான் சொல்லலாம். அடுத்த இடத்துல பெட்ரோல் அடிக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் 2000 ரூபாய்க்கு தான் அடிக்கிறோம். 2000 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு கோயிலும் 1800 ரூபாய்க்கு பெட்ரோலும் பெறும். கிட்டத்தட்ட 6000க்கு இப்போ இது மட்டுமே அடிச்சுக்கிறோம். பாப்போம் 8000 ரூபாய்க்கு போகலாம்னு நினைக்கிறேன். கேன் முதல் வந்து கூட சொல்லிட்டேன், 8000 ரூபாய்க்கு போகலாம் போல கிடாக்கு. ஏன்டா வவுனியா தாண்டினா பிறகு கொஞ்சம் கூட வர்ற மாதிரி இல்லை, தூரம் கிட்ட வவுனியா தானே மத்தி. இஞ்சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கால ஒயிலையும் பெட்ரோலையும் சேர்ந்து கலந்து விட்டு தர்றேன்.
இப்போ சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு ஆட்டோவை கைமாத்திட்டாங்க. பசி மயக்கமாக வந்து கேன் பின்னால் போயிட்டார். ரெண்டு அவ்வளோ சாப்பாடு திறம் வேறு லெவல். வந்தால் கட்டாயம் சாப்பிடுங்க. அவள்கிட்ட சொல்லிட்டு வந்து நாங்கள் இப்படி ஒரு பிரான்ச் வந்து யாழ்ப்பாணத்தில் துறங்க நல்லா ஓடுவாண்டு. ஏன்னா வந்து அப்படி செய்ய கணக்கு யோசிச்சுனா நான் அங்கால பெருசாக செய்யல. நல்லா இருந்த சாப்பாடு. இப்போ நாங்கள் வந்து கொழும்புக்கு போகிறதுக்கு வந்து 2 ரூட் காட்டணும். ஒன்று வந்து குருநாகல் போய் போடுறது, மற்ற வந்து புத்தளம் போய் போடுறது. புத்தளம் போய் போகிறது வந்து அங்கால பீச் சைட்டால் போகும். அப்போ நாங்கள் புத்தளம் போய் நிகம்பு போய் அப்படி தான் போகிறோம். அது கொஞ்சம் கிட்டவா இருக்கும், டிராஃபிக் கொஞ்சம் குறைவாக இருக்கும் நம்பிக்கையில் போகிறோம். பாப்போம். ஆனால் வேலைக்கு போய் சேர்ந்துருவோமோன்ற ஒரு யோசனை ஒன்று வருது. இங்கால இதெல்லாம் ரம்பேவே எல்லாம் தாண்டினோன்னா பார்ப்போம்.
புத்தளம் போயிட்டோம்னா உங்களை ஈஸி.
புத்தளத்துக்கு இன்னும் வந்து இதில் திரும்பி நாங்கள் 75 கிலோமீட்டர் காட்டினது இப்போ ஒரு 70 கிலோமீட்டர் இருக்குது. பார்ப்போம், வேலைக்கு போயிடுவோம். நாங்கள் வந்து 6 மணிக்குள்ளே நிற்கணும்னு நினச்சினாங்க. ஆனால் அதுக்கு முன்னமே போயிடுவோம்ன்ற ஒரு நம்பிக்கையில் போய் கொண்டிருக்கிறோம். மற்றது வந்து 12,000த்துக்கிட்ட பெட்ரோல் முடியும்னு நினச்சினா நான் கிட்டத்தட்ட 8,000 9,000த்துக்குள்ளே முடிக்கலாம் போல கிடாக்கு. நாங்கள் பஸ்ஸில் போகிறோம்னா ஒரு 3,000 ரூபா 3,500 ரூபா டிக்கெட் காசு. 3 பேர் போகிறோம்னாலும் ஒரு 9,000 ரூபா வரும். ஆனால் அப்படியா முடியும்னு நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட சேம் தான்.
மற்றது பஸ்ஸில் போனால் வந்து கொழும்புல சுற்றி திரிய இயலாது. ஆட்டோவில் போனால் வந்து நினைச்ச நேரத்துக்கு சுற்றி திரியலாம். மற்ற கொழும்புல அப்படி பஸ்ஸில் போனாலும் வந்து நாங்கள் சுற்றி திரியக்கு ஊபருக்கு கணக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் இதில் கொஞ்சம் நேரம் போனாலும் நாங்கள் அங்கே போய் சுற்றி திரியக்கூடிய மாதிரி இருக்குமன்றக்காண்டி ஆட்டோவில் வலிக்கிட்டு நாங்கள். இங்கே வேறுங்க ஒரு இராணுவ படை தளம் ஒன்று இருக்கு. அது இந்த மூஞ்சி என்ன மாதிரி இருக்குன்ட்டு.
ஆணி ஒன்று இருக்கு வாய் சிங்கம்.
இப்போ இந்த வீதியெல்லாம் வந்து நாங்கள் போன முறை ஆட்டோவில் வரைக்க வந்த ஞாபகங்கள் மலருது. இந்த வீதியால எல்லாம் வரைக்க இந்த சிக்கலைன்னா நல்ல நித்திரை ஒன்று வருது. சரியா எல்லா பக்கத்தாலையும் காற்று வேற வேற மணி நித்திரை ஒன்று வருது. இருந்தாலும் போய் கொண்டிருக்கோம். இன்னும் வந்து 87 கிலோமீட்டர் இருக்கு. இங்கால வந்து பெட்ரோல் அடிப்போம் வந்து அடுத்தது நாலாவது வர பெட்ரோல் அடிக்க வேண்டி வந்துட்டு பெட்ரோல் அடிப்போம்னு பார்த்தா இங்கே செட்டு எல்லாம் கூடுதலாக பெட்ரோல் இல்லை இல்லை என்று சொல்லினோம். என்ன கட்டம் மட்டும் தெரியல. சில வேளை லைனுக்கு வர்றதுக்குரிய அறிகுறியோ இன்னும் தெரியல. அதுக்காண்டி இதை பார்த்துட்டு லைன்ல நிற்க வேண்டாம். இன்றைக்கு வரையிலையா வேண்டாம். கிட்டத்தட்ட அங்கேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியா மட்டும் ஓகே. அதுக்கு இங்கால ஒரு 3-4 செட்டில் வந்து பெட்ரோல் இல்லை பெட்ரோல் இல்லை பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டான். சரி பாப்போம், நாளைக்கு நாளாண்டைக்கு 2-3 நாள் போக விட்டு தான் தெரியும். நாலாவது தரம் பெட்ரோல் அடிக்கணும். 2000 ரூபாய்க்கு அடிக்கிறோம். கிட்டத்தட்ட 8000 ரூபாய்க்கு இது வரைக்கும் அடிச்சிட்டோம். போய் சேருவோம்ன்ற நம்பிக்கை இருக்கு. பாப்போம். இப்போ 3:53 ஆகுது. நாங்கள் இப்போ நீர்கொழும்பு கொச்சி கடைக்கு கிட்ட நிற்கிறோம். அதில் நீர்கொழும்புல ஒரு ஃபுட் சிட்டிக்கு வந்திருக்கிறோம். தண்ணி விடாக்குது, சரியாக தண்ணி பத்தில் பண்ணுறாங்க. நாங்கள் நீர்கொழும்பு பிரதான வீதியால் போகிறோம். இதுல இருந்து 29 கிலோமீட்டர்
வேட்டையர் காட்டுக்குள்ளே வேட்டையாட
29 கிலோமீட்டர் இருக்கு கொழும்புக்கு. ஆனால்
சாளரம் திறந்து சாட்டை.
கயன் ஏதோ கவிதை சொல்கிறான்னு வார போகிறோம். இதை பற்றி கதைப்போம். என்னண்டா வந்து இனி சரியான ஒரு டிராஃபிக்காக இருக்குது. இந்த நேரம் வந்து ஆஃபீஸ் முடிஞ்சு எல்லாரும் போகிற நேரம். 6 மணிக்குள்ளே போயிடலாம்னு பார்ப்போம். பார்த்தோம், ஆனால் சிக்கிட்டம் போல கிடக்கு. பார்ப்போமே. இன்னும் 1.5 மத்தியானம் இருக்குது. 1.5 மத்தியானத்துக்குள்ளே 28.7 கிலோமீட்டர் கடப்பமான்னு பார்ப்போமா. இதில் போட்டிலே போட்டிருக்கு. இதில் டிராஃபிக்கை பார்த்தாலே தெரியும். அதோட சிக்னல்ஸ் எல்லாம் கூட சிக்னல்ஸ் எல்லா இடத்துலையும் நின்று நின்று தான் போகணும். பார்ப்போம். கொழும்பு வந்துட்டோம்னு தெரியுது பாருங்க, இவ்வளோ டிராஃபிக். கிட்டத்தட்ட 5 ஹாலுக்கு நாங்கள் கொழும்புல உள் நுழைஞ்சிட்டோம். ஆனால் ரூமுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக வேண்டியது தெரியல. இந்த அவ்வளோ டிராஃபிக் மறைச்சி தான் வச்சுக்கணும். பார்ப்போம். நாங்கள் கொழும்புக்கு வந்துட்டோம். பின்னால் பார்த்தாலே தெரியும் இந்த தாமரை கோபுரம் தெரியுது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 5:39. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. 5:39, கிட்டத்தட்ட 5 ஹாலுக்கே நாங்கள் கொழும்பு மாநகரசபை எல்லைக்குள்ள நுழைஞ்சிட்டோம். இந்த இவ்வளோ தூரம் வர்றதுக்கு டிராஃபிக் என்ன. இப்போ எதுக்கிட்ட நிற்கிறோம்? மருதானை கிட்ட நிற்கிறோம். இனி வந்து வெள்ளை வத்த மட்டும் போகணும். அங்கே தான் தங்க போகிறோம். பார்ப்போம். கொழும்புக்குள்ளே வந்தது ஓகே, இங்கே இருந்து போகிறது தான் சிக்கலாக இருக்குது. ஆனால் நான் நினச்சேன் 8 மணி ஆக வேண்டிய, கிட்டத்தட்ட 6 மணிக்கே வந்துட்டேன். என்ன 6 மணிக்கு முதல்ல
6 மணிக்கு வந்துட்டோம். ஆனா 12 மணி தேலமா ஆட்டோ ஓடிக்கொண்டிருக்கிறோம். விடிய 6 மணிக்கு வெளிக்கிட்டேன் நான்.
ஆட்டோ ஓடி கொண்டுக்கிறோம். ஆனால் பெருசாக தெரியலை. நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட இதே சொல்லி ஆகணும், 8,000 பெட்ரோல்லாம் முடிஞ்சிருக்கு. நாங்கள் 13,000 நினச்சி நாங்கள் இது வரைக்கும் 8,000 பெட்ரோல்லாம் இருக்கு. வெள்ளை வத்த போகிறதுக்குள்ளே சில வேலை அடிக்க வேண்டி வந்தால் காட்டுறோம். இந்த ஆட்டோவில் நார்மலாக வரலாம், அதாவது 4 ஸ்ட்ரோக்கில் வரலாம். ஆனால் இந்த ஆட்டோவில் இது மட்டும் வந்தது தான் பெரிய விஷயம். கூடுதலான ஆட்கள் சொல்லிக்க நம்பல, வரையிலாது போயிடாது ஆட்டோ நின்று மண்டவ. ஆனால் இது மட்டும் தொடர்ந்து ஓடிக்கொண்டு வந்து நாங்கள் ஆட்டோவுமே எதுவித சிக்கலுமே கொடுக்கல.
சாப்பிட மட்டும்தான் நிப்பாட்டி.
அப்போ இந்த புகையிரத சேவை இந்த மருதான இதுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். சரி, இப்போ வெள்ளவத்தைக்கு போவோம். நாங்கள் தங்குற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் தங்க போகிறோம். போன முறையும் இங்கே தான் தங்கினாங்க. நண்பர் இருக்கிறார். என்னென்னா வந்து 6:30 ஆச்சா இந்த இடத்துக்கு வேறு அவ்வளவு டிராஃபிக். 6:30க்கு தான் வந்து சேர்ந்த நாங்கள். பஜ்லஸ் ரூம் இப்போ தான் சேட்டு போடுறேன். நீ சேட்டு போடுறதுக்கு முதல்ல எப்படி இருந்த நீ எனக்கு காட்டுவோம் உனக்கு அவன் எல்லாத்தையும் காட்டு.
இல்ல, உடம்ப குறைக்கிறோம் குறைக்கிறோம்.
உடம்ப வா ஓகே போ.
நடந்தா மட்டும் குறையாது, சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணணும்.
நடந்தா ஓட்டக்கிறியா? அண்டைக்கு போன முறை தங்கிக்க 12 மணிக்கு கொத்து ஓடர் வெட்டி சாப்பிட்றான் பசிக்குதாண்டு நைட் வேலையுண்டு.
அது 12 மணி தான் ஷிஃப்டே.
ஷிஃப்ட்டுண்டா 6 மணியோட சாப்பாடு நிப்பாட்டினோடு.
விடிய நிப்பாட்டிட்டு அதை இரவு கொண்டு வர்றது.
அப்படி இல்லை, இரவு தான் மெயின் பிரச்சனை. சரி, இங்கே தான் தங்க போகிறோம். கொஞ்ச நாளைக்கு என்ன நடக்குண்டு பார்ப்போம். என்ன என்ன?
Just enjoy the room.